Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சத்து கால்சியம் குறைபாடு உள்ளவங்களுக்கு ஒரு சத்து மாவு அரைக்கலான்றதுக்காக அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, பார்லி, கம்பு, கேழ்வரகு, பச்சைப்பயிறு, சோளம், வெள்ளை சோளம், ஜவ்வரிசி, கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து, முந்திரி, பாதாம், பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான சுக்கு சேர்த்துக்கலாம். வரகு, சாமை, தெனை, சிகப்பரிசி வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்ல வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து வச்சுருந்தோன்னா பாலில் ஒரு ஸ்பூன் இந்த மாவும் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூனும் போட்டு நம்ம வெறும் பாலில் கூட ஆற்றி குடிக்கலாம். இல்லை அடுப்பில் கொஞ்சம் லைட்டாக சூடு காமிச்சு பால் ஊற்றி குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறப்ப கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறதுக்கு இது எவ்வளவோ நல்லது. கால்சியம் குறைபாடே வராது. பாருங்கள், இப்போ இது கருப்பு கவுனி அரிசி. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கும் போது நாற்பது வயசு ஆனாலே இப்போல்லாம் கால் வலி, முட்டி வலி வந்துடுது கால்சியம் குறைபாடுனால. கண்டிப்பாக வயசானவங்க இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபுல்லாக எல்லாத்தையும் வறுத்துட்டு காமிக்கிறேன். கால்சியம் மட்டும் இல்லாது இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப சத்தான ஒன்று. அதனால் நம்ம எல்லாருமே இதை எடுத்துக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் வந்து மொத்தம் பதினெட்டு பொருள் போட்டிருக்கேன். எல்லாமே நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். பாதாமும் முந்திரியும் ஐம்பது ஐம்பது எடுத்திருக்கேன் அளவு. பாருங்கள், பதினெட்டு வகையான எல்லா பொருளையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு இதை மிஷினில் தான் நான் அரைக்க போகிறேன். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான முளைக்கட்டி கூட அரைச்சிக்கலாம். கழுவி காய வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் துணியில் கட்டி வச்சிங்கன்னா முளைக்கட்டி வரும்போது அதை திருப்பி காய வைக்கணும். அதை காய வைக்க நாலஞ்சு நாள் ஆகும். அப்படியும் செய்யலாம். நான் இதில் நடக்கடலை போடலை, உங்களுக்கு வேணா போட்டுக்கோங்க. அரைச்சிட்டு வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்து வாசம் வர்ற அளவுக்கு இங்கே பாருங்கள், மிஷினில் நல்லா நைஸாக அரைச்சாச்சு, ஃபைன் பவுடராக. இப்போ இதை நீங்கள் கஞ்சியாகவும் வச்சு குடிக்கலாம். பாலில் நல்ல சூடான பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நாட்டு சர்க்கரையோ, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், ஜீனி எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கட்டிப்படாத அளவுக்கு ஆற்றணும். ஸ்பூனை வச்சு கலக்கிட்டு, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும், நல்லா இருக்காது. இல்லைன்னா இன்னொரு மெத்தட் கஞ்சி வைக்கலாம். இப்போ நான் இன்னைக்கு கஞ்சி வைக்க போகிறேன், பார்க்கலாம்.
பாருங்கள், இதில் ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைக்கணும். இப்போ கரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா தண்ணியாக இப்போ கரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு லைட்டாக கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக இதாயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை போட்டால் குடிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீனி லைட்டாக தான் போட்டுக்கிறேன். ஏன்னா பாதாம் முந்திரிலாம் கொஞ்சம் இனிக்கும், அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது கூட ஒரு டம்ளர் நல்லா திக்கான பால் ஊற்றிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை மாதிரியும் குடிக்கலாம். சூடான பாலில் கட்டி இல்லாமல் கலக்கிட்டு அதுலேயும் ஊற்றி குடிக்கலாம். நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கால்சியம் குறைபாடு இருக்காது. கை கால் இடுப்பு வலி எல்லாத்துக்கும் இது நல்லா கேட்கும். இதை நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.